vijayakanth மரணத்துக்கு வடிவேலு வராமல் போனதற்கு இதுதான் காரணம். நடிகர் ராஜ்கிரணால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் வடிவேலு என்ற போதிலும் விஜயகாந்தின் சின்ன கவுண்டர் படத்தில்தான் பெரும்பாலான மக்களால் பெரிதாக அறியப்பட்டார் வடிவேலு. சின்ன கவுண்டர் படத்தில் விஜயகாந்திற்கு குடைபிடிப்பவராக வந்தார். அப்போது இயக்குனர் ஆர் வி உதயகுமார் ஒரு சில காட்சிகளில் மட்டும் வடிவேலு வந்தால் போதும் என்றாராம். ஆனால் விஜயகாந்த் இயக்குனரிடம் வற்புறுத்தி, நம்ம ஊரு பையன் நல்லா வளரட்டும், எனவே படம் முழுவதும் வருவது போல் இருக்கட்டும் என்றாராம். அதன் பிறகே ஆர் வி உதயகுமாரும் சம்மதித்து வடிவேலு அந்த படம் முழுவதும் வரவழைக்கப்பட்டாராம். மேலும் தன்னுடைய படங்களில் வடிவேலுவுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கி வந்தார் விஜயகாந்த். வடிவேலு வளர்ச்சிக்கு விஜயகாந்தின் பங்கு அளவிட முடியாதது. ஆனாலும் வடிவேலுக்கும் விஜயகாந்திற்கும் ஒரு கட்டத்தில் மோதல் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் சிறு மோதலாக அது இருந்தாலும் பின்னர் சிறிது சிறிதாக ஊதி பெரிதாக்கப்பட்டு விட்டது. இந்நிலையில் விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது. அந்த நேரத்தில் ஏற்கனவே மோதலில் இருந்த வடிவேலுவை விஜயகாந்துக்கு எதிராக திருப்பி விட்டது திமுக. திமுகவின் தேர்தல் மேடைகளில் வடிவேலு மிக கடுமையாகவே விஜயகாந்தை சாடினார். இது தேமுதிக தொண்டர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. வடிவேலு நன்றி கெட்டவர் என்றெல்லாம் வடிவேலுவுக்கு எதிராக தேமுதிக தொண்டர்கள் பேசத் தொடங்கினார்கள். இப்படித்தான் விஜயகாந்துக்கும் வடிவேலுவுக்கும் இடையே பிரச்சனை பெரிதாகி இறுதி வரை இருவரும் சேர முடியாத நிலைக்கு சென்று விட்டது. இந்த நிலையில்தான் விஜயகாந்த் மரணமடைந்தார். அப்போது தன்னை ஏற்றிவிட்ட ஏணியாக இருந்த விஜயகாந்துக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்திருக்க வேண்டும், அப்படி வராமல் போனது நன்றி கெட்ட செயல் என்று பொதுமக்களே சிலர் கூறினார்கள். ஆனால் வடிவேலுவின் தரப்பில் கூறப்படுவதாவது, வடிவேலு இறுதி அஞ்சலி செலுத்த வராவிட்டாலும் அவர் மன வருத்தத்தோடு தான் இருந்தார் என்றும், ஒருவேளை வடிவேலு அங்கு வந்திருந்தால் தேமுதிக தொண்டர்களும் விஜயகாந்தின் அனுதாபிகளும் பெரிய அளவுக்கு பிரச்சனை செய்திருப்பார்கள். அமைதியாக நடந்த இறுதி ஊர்வலம் அமர்க்களமாகி இருக்கும். அதனை தவிர்க்கவே வடிவேலு வரவில்லை என்றும், விஜயகாந்த் மரணத்துக்கு வடிவேலு அடைந்த மன வருத்தம் அவருக்கு மட்டுமே தெரியும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் நடிகர் விஜய் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு திரும்பி வரும்போது யாரோ சில விஷமிகள் அவர் மீது செருப்பு வீச்சு நடத்தினார்கள். மேலும் சிலர் வெளியே போ வெளியே போ என்று விஜய்க்கு எதிராக முழக்கமும் எழுப்பினார்கள். இத்தனைக்கும் விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் எந்த மோதலும் இல்லை. அப்படி இருந்த போதே இப்படி நடந்ததென்றால் வடிவேலு வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் என்கின்றனர் வடிவேலு தரப்பினர். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதன் மீது இன்னொருவன் வைக்கும் அன்பு என்பது மனம் சம்பந்தப்பட்டது.
உடன் இருந்து கொண்டே நடிப்பவர்களும் உண்டு, தூர இருந்து கொண்டே அன்பு காட்டுபவர்களும் உண்டு. ஒரு மனிதனின் இறுதி ஊர்வலத்திற்கு வந்தவர்கள் எல்லாரும் அன்பு கொண்டவர்கள் என்றோ, வராமல் போனவர்கள் அனைவரும் அன்பில்லாதவர்கள் என்றோ அர்த்தமில்லை. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு கால நேர சூழல் உண்டு. அது சிலரை சில நேரம் சேர்த்து வைக்கும், சில நேரங்களில் பிரித்து வைக்கும். விஜயகாந்த் வடிவேலு விவகாரத்தில் கால நேரம் இருவரையும் பிரித்தே வைத்துவிட்டது. வடிவேலு வராமல் போயிருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு கனப்பொழுதாவது விஜயகாந்தை நினைத்து உருகியிருப்பார். அந்த கனப்பொழுது நேரத்தில் விஜயகாந்த் வடிவேலுவின் மனத்தை வென்றிருப்பார். மக்கள் மனங்களை வென்ற மக்கள் கலைஞன் விஜயகாந்த் வடிவேலு மனத்தையும் வென்றிருப்பார் என்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை.